இப்போ கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு அடிக்கு கிட்ட வரைக்கும் இந்த கோயிலின் மதில். மேலுக்கெல்லாம் வந்து பார்க்க ஃபுல்லாக கருங்கல்லால் அந்த கற்களை வந்துட்டு பொழிஞ்சு வச்சிருக்கணும். தமிழ் எழுத்து மாதிரி இருக்குது. அது வந்து அழிஞ்சிருக்கு. அதை வந்துட்டு இந்த கிணறு பகுதி வந்துட்டு கொஞ்சம் தண்ணி நிற்கிது, கொஞ்சம் தண்ணி செஞ்சிருக்கேன் சொல்லி இதில் இரும்பு தட்டம் வச்சு இரும்பால் வந்துட்டு ஒரு ஆணி வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். அதே பார்க்க தெரியுது. இப்போ இந்த கையை வந்துட்டு உயர்த்திக்க தான் இந்த இதுன்ற. US welcome back to channel. நாங்கள் வந்துட்டு இன்றைக்கி இந்த காணொலியில் வந்துட்டு சுவாரஸ்யமான இடத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னடா சொல்லி சொன்னோம்னா, இதாவது வந்துட்டு யாழ்ப்பாணத்தில் கூடிய சோழர் காலத்து கோயில் ஒன்றை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ யாழ்ப்பாணத்தில் வந்து சோழர் காலத்து கோயில் சொல்லி உங்களுக்கு வந்து அது கொஞ்சம் வித்தியாசமான தான் இருக்கும். என்னென்னு சொல்லி சொன்னோம்னா உங்களுக்கு தெரியும், ஒரு காலத்தில் வந்துட்டு சோழர்கள் வந்துட்டு இலங்கைன்னு வந்துட்டு பெரும்பாலான பகுதிகளை வந்து ஆட்சி செஞ்சவ. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் வந்துட்டு நிறைய கோயில்கள் வந்து இந்த இடத்துல கட்டி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்படி வந்துட்டு நிறைய கோயில் வந்து இப்போவும் வந்துட்டு தொடர்ந்து பராமரிக்கப்பட்டு கொண்டு வருது. சில கோயில்கள் வந்து பார்த்தோம்னா அது காலப்போக்கில் வந்து அந்த கோயில் வந்து பராமரிப்பு இல்லாமல் போயிட்டுது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு கோயில் ஒன்றுலாம் நாங்கள் வந்து இது வந்துட்டு பார்த்தோம்னா ஒரு சோழர் காலத்து கோயில் ஒன்று சொல்லிட்டோம். ஆனால் எத்தனையாம் ஆண்டு எத்தனை நூற்றாண்டுன்னு சொல்லி தெரியலை. அநேகமாக வந்துட்டு இந்த கோயில் எத்தனையாம் ஆண்டுன்னு சொல்லி நாங்கள் ஒரு கெஸ் ஒன்று இருக்குது. ஸோ அது எல்லாத்தையும் தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க, இந்த கோயில் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா சரியாக வந்து யாழ்ப்பாணம் அராலி வட்டுக்கோட்டை அந்த பகுதியில் அந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலை வந்துட்டு இங்கே கேட்க இந்த உள்ளூர் மக்கள் என்ன சொல்லிங்கன்னா இது வந்துட்டு ஒரு சிவன் கோயில்னு சொல்லினா இல்லை. இது வந்துட்டு பார்க்கணும் முருகை கல்லாலான் இந்த கோயில் அந்த மதில் எல்லாம் வந்து கட்டியிருக்காங்க. உங்களுக்கு பார்க்க தெரியுது. இப்போ கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு அடிக்கு கிட்ட வரைக்கும் இந்த கோயிலின் மதில். வேறு இதில் வந்து பார்க்கணும் இந்த முருகை கல் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு தெரியுது. இது வந்துட்டு இங்கே யாழ்ப்பாணத்தில் எடுக்கப்பட்ட இந்த கற்களை கொண்டு வந்து இந்த கோயில் கட்டி வைக்கணும். மற்ற இந்த கோயிலில் வந்துட்டு இது எத்தனையாம் ஆண்டு கோயில்னு சொல்லி எங்களுக்கு தெரியலன்னு சொன்னாலும் சில ஒரு கெஸ் ஒன்று கொண்டு வந்து என்ன சொல்லி சொன்னோம்னா இலங்கையை பொறுத்த மட்டும் சோழர்களில் வந்து ரெண்டு பேர்ட்டு ஆட்சி காலத்தில் வந்துட்டு சோழர் காலத்து கோயில், அதாவது வந்துட்டு சோழர் காலத்தின் பெரும்பாலான தாக்கம் இலங்கையிலேருந்து கொண்டு வந்துட்டு பார்த்தோம்னா ராஜராஜ சோழன் காலத்தில், மற்றது வந்து பார்த்தோம்னா ராஜேந்திர சோழன் காலத்தில். அதை விட வந்து பார்த்தோம்னா அவர்களுக்கு முன்னால் இருந்த அதாவது வந்து சுந்தர சோழ காலத்துலேயும் சரி யாழ் இலங்கைன்ற சில பகுதிகளில் வந்துட்டு அவர்கள் ஆளுகை இருந்தது. ஆனால் வந்துட்டு இப்படி கோயில்கள் கட்டுற அளவுக்கு இருந்திருக்குமான்னு சொல்லி தெரியலை. மேபி இது வந்துட்டு பார்க்க போனால் மிஞ்சி மிஞ்சி போனோம் என்றால் ராஜராஜ சோழன் காலமாக இருக்கலாம். அதாவது வந்துட்டு கிபி 10ஆம் நூற்றாண்டுல இருந்துக்கலாம். 10ஆம் நூற்றாண்டு சொல்லிச்சுன்னா கிட்டத்தட்ட 1000 வருஷத்துக்கு முதல் இந்த இடத்துல இருந்து கோயில் அமைக்கப்பட்டிருக்கலாம். மாதிரி இங்கே பக்கம் ஒரு பீடம் ஒன்று உள்ளிக்கிறது. இது வந்துட்டு ஏதாவது ஒரு விக்கிரகங்கள் வச்சிருக்கலாம். இது இங்கே கூடிய அந்த சிலை வந்துட்டு இப்போ இருக்கக்கூடிய சிலையார, அதாவது வந்துட்டு பிற்காலத்தில் வைக்கப்பட்ட சிலையாக தான் இருந்திருக்கணும். ஸோ மேலுக்கு வந்து தகரம் ஒன்று போட்டு ஒரு செட்டப்பாக வச்சிருக்கோம். சொல்லி சொன்னோம்னா இங்கே இருக்க ஒரு கல்லெல்லாம் வந்து பார்க்க மாபிள், அதாவது வந்துட்டு சுண்ணாம்பு கற்கெல்லாம் செஞ்சிருக்கலாம். மற்ற இங்கே இருக்கக்கூடிய அந்த கட்டுமானம் எல்லாம் வந்து பார்க்க இந்த இதில் இருக்கக்கூடிய கட்டுமானம் வந்துட்டு பிற்காலத்தில் வந்துட்டு செஞ்சிருக்கணும் போலோடாது. இது வந்துட்டு பிற்காலம் செஞ்சிருக்காங்க. அந்த உள்ளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பழைய சாந்து விளையாண்டு தெரியுதானே, இது வந்துட்டு ஃபுல்லாக இதெல்லாம் செஞ்சிருக்கணும். ஐ மீன் சுண்ணாம்பு கற்களாக செஞ்சிருக்கணும். சிலது வந்து பார்த்தீங்கன்னா முருகை கற்களாக பாவிச்சிருக்கணும். மற்ற இங்கே வந்து பார்த்தோன்னா இதெல்லாம் வந்துட்டு கருங்கல்ல நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி விடயங்களை செய்யணும். மற்ற இது வந்து இந்த கல்லெல்லாம் வந்து அரிக்கப்பட்டு போயிருக்கு இந்த இடமெல்லாம். இதெல்லாம் வந்துட்டு பார்க்க என்னன்னு சொல்லி சொன்னால் ஒரு வேதனைக்குரிய விடயங்களாக தான் இருக்கு. மற்ற வந்து மூலஸ்தானத்துக்கு போகிறதுக்கு முன்னுக்கு வந்து பார்த்தோம்னா இங்கே வந்துட்டு அந்த சின்ன ஒரு வாய்க்கால் ஒன்று வச்சிருக்கணும். அதே மாதிரி இங்கே வந்துட்டு ரெண்டு பீடம் வச்சிருக்காங்க. ஆனால் இது வந்துட்டு ஒரு பிள்ளையா இருக்கும், முருகனுக்குமான பீடமாக இருந்திருக்கலாம். இது வந்துட்டு பழைய கல்லாக இருக்குது. அது வந்துட்டு இப்போ புதுசாக கட்டியிருக்கும் போல இருக்கு. அந்த பீடத்துக்கு முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி போகிறதுக்காக வந்துட்டு ஒரு சின்ன ஒரு வரம்பு மாதிரி கட்டி விட்டுருக்கணும். இது வந்துட்டு தண்ணி வெளியில் போகிறதுக்கு ஏற்ற மாதிரி வச்சிருக்கணும். உங்களுக்கு வந்து தெரியுது. வேறு இங்கே வந்துட்டு சிவன் கோயில்னு சொல்கிறதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னு சொல்லி சொன்னோம்னா இங்கே வந்துட்டு நந்தி ஒன்று இருக்குது. அதாவது வந்துட்டு பழைய நந்தி ஒன்று உடைஞ்சிருக்கு. நந்தியின் தலை இங்கே இருக்குது. ஸோ இங்கே அளவுக்கு வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இதில் வந்துட்டு ஒரு கருங்கல்லில் ஒன்று வச்சிருக்கணும். கருங்கல்ல வந்துட்டு சின்ன நிறைய குழிகள் போட்ட இடம் இருக்குது. மேபி இது வந்துட்டு இதை அலங்காரத்துக்கு இதுல இருந்து தூண்கள் மாதிரி போயிருக்கலாம், அல்லது வேறு சம்திங் நடந்திருக்கலாம். இதெல்லாம் வந்துட்டு பார்த்தோம்னா மூலஸ்தானத்துக்கு வெளியில் இருக்கக்கூடிய மண்டபமாக தான் இருந்திருக்கும். மாதிரி உள்ளே வந்து பார்த்தோம்னா மூலஸ்தானம் இருக்குது. இப்போ மூலஸ்தானத்துக்குள்ளே வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இப்போ என்னமா இருக்குன்னு சொல்லி நீங்களே பார்க்கலாம். மேலுக்கெல்லாம் வந்து பார்க்க ஃபுல்லாக கருங்கல்லால் அந்த கற்களை வந்துட்டு பொழிஞ்சு வச்சிருக்கணும். இது வந்துட்டு பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் மற்ற இந்த கோயிலில் இருக்கக்கூடிய இந்த விக்கிரகங்கள்லாம் வந்துட்டு முதல்ல இருந்து இருந்திருக்குமான்னு சொல்லியும் தெரியலை, அல்ல பிற்காலத்தில் வந்து விக்கிரகங்கள் வச்சிருக்கணும்னு சொல்லியும் தெரியல. என்னன்னு சொன்னால் விக்கிரகங்களை பார்க்க இந்த வித்தியாசமாக இருக்குது. மற்ற வந்து உடஞ்சி இப்போ இருக்கக்கூடிய கோயில்களை வந்துட்டு இப்போ நூலாக கொங்குரி கையில் தான் யூஸ் பண்ணுறது. இது வந்து கருங்கல்ல ஃபுல்லாக பொழிஞ்சிருக்கணும். மற்ற இங்கே வந்துட்டு ஒரு கதவு ஒன்று போட்டிருக்காங்க இரும்புல. அந்த இரும்புல மிச்சம் எச்சம் தான் இருக்குது. மற்ற அப்படியே இங்கே வந்து பார்த்தா இது வந்து கோயிலுடைய மேல் முகடு. ஸோ அப்படியே இங்கே வந்து பார்த்தோம்னா இது வந்துட்டு இந்த பக்கம் வந்துட்டு ஒரு வழி ஒன்று இருந்திருக்கணும். ஏன்னா இங்கே படி ஒன்று வச்சிருக்கணும். மாதிரி இந்த பக்கம் ஒரு வழி ஒன்றும் இல்லை. மாதிரி இங்கால பக்கம் வந்து பார்க்க ஃபுல்லாக வந்துட்டு இதெல்லாம் ஒரு கட்டுப்பட்டு கட்டியிருக்கும். அநேகமாக வந்துட்டு நான் நினைக்கிறேன் இது இந்த உயரம் முந்தலாக தான் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்குள்ளே வந்துட்டு இப்போ கூரை இந்த இடத்துல விரைக்க ஒரு ஆள் நிற்கக்கூடியதாக இருந்திருக்கும். மற்ற நாங்கள் இந்த பக்கத்தால் இப்படி வெளியில் போவோம். வெளியில் போயிட்டு இந்த இடத்தினுடைய பக்கங்களை கொஞ்சம் ரவுண்ட் பண்ணி வருவோம். ரவுண்ட் பண்ணி வந்தோம்னு சொல்லி சொன்னால் இங்கால பக்கம் இந்த உள் வீதியை சுற்றிட்டு பேருந்து வெளியே சுற்றுவோம். இது வந்து தகரத்தால் இப்போ போட்டிருக்கீங்க இந்த கொட்டில். அதே மாதிரி வந்துட்டு இங்கால பக்கம் வந்து பார்த்தோம்னா இது வந்துட்டு இந்த சுற்றுச்சுவர் மதில் இருக்குது. சுற்றுச்சுவர் தவிர இது வந்துட்டு உள் வீதி சுற்றுற அந்த பகுதிகளாக இருக்கும். மற்ற இங்கால பக்கம் வந்து பார்த்தோம்னால் இங்கால பக்கம் வந்துட்டு இதுக்குள்ள ஒரு சாமியினுடைய ஒரு பீடம் ஒன்று இருந்திருக்கலாம். ஸோ அந்த விடயம் ஒன்று இருக்குது. மற்ற இங்கால பக்கம் வந்து பார்க்க இங்கால பக்கம் இன்னொரு கதவு ஒன்று இருந்திருக்கணும். ஐ மீன் கோயிலுக்குள்ளே வந்து போகிறதுக்கான கதவு. இதுவும் வந்து பார்க்க பெரிய ஒரு அளவில் இருக்குது. ஓகே, இப்போ வந்து பார்க்க இந்த தலைக்கு ஐ மீன் ஒரு 4 இன்ச்சு ஒரு 5 இன்ச்சு வித்தியாசம்லாம் இருக்குது. இது வந்து பார்க்க தாராளமாக ஒரு ஆள் போய் வரலாம். மற்ற இங்கே வாங்க, இங்கே வந்துட்டு பாருங்க. இதில் வந்துட்டு என்ன மாதிரி இந்த கதவு கொழுவுறதுக்கு செஞ்சிருக்கேன்னு சொல்லி இதில் இரும்பு தட்டம் வச்சு இரும்பால் வந்துட்டு ஒரு ஆணி வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இங்கால வந்து பார்த்தோன்னா இங்கால பக்கம் வந்துட்டு இந்த இரும்பால் ஒரு இது வச்சிருக்கிறேன். மற்ற அப்படியே நாங்கள் இந்த பக்கம் வந்து பார்க்க இங்கால பக்கம்லாம் வந்துட்டு ஒரு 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 மண் ஒரு படி மாதிரி வச்சிருக்கிறோம். வினைய மாதிரியில் வந்துட்டு அகல் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக அல்லது வந்து இளைப்பாறுறதுக்காகவோ அல்லது இந்த கோயிலேருந்து வேறு தேவைகளுக்காக இந்த பயன்படுத்திக்கலாம். வேறு இங்கால பக்கம் வந்து பார்க்க இதில் உங்களுக்கு பார்க்க தெரியுது. இதுலேயும் வந்துட்டு ஒரு இந்த வளக்கட்டையெல்லாம் வந்துட்டு வச்சிருக்கணும். இந்த வளக்கட்டையெல்லாம் வந்து பார்த்தோம்னா ஃபுல்லாக கருங்கல்லிலே செஞ்சிருக்கணும். பாருங்க, ஒரு கசூம் பண்ணி காட்டுங்க. இந்த வளக்கட்டைக்கு மேலே தான் வந்துட்டு மரங்கள் போட்டு அதுக்கு மேலே வந்துட்டு கூரை போட்டிருப்பினோம். ஸோ அந்த மாதிரியான ஒரு விடயம் ஒன்று எங்களுக்கு தெரியுது. அதே மாதிரி இங்கால வந்து பார்த்தோம்னா இது வந்துட்டு கோபுரம், இந்த கருவறையில் வந்துட்டு ஒரு தமிழ் எழுத்து நினைக்கிறேன். அது உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. வந்து பார்த்தோம்னா தமிழ் எழுத்து மாதிரி இருக்குது. அது வந்து அழிஞ்சிருக்கு. அதை வந்துட்டு இந்த மலைகள் அதால் வந்துட்டு அழிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்துட்டு தமிழ் எழுத்துன்னு நினைக்கிறேன். இதுக்கு நான் எதுக்கு மறக்கா ரீசெக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதை ஃபுல்லாக வந்து பார்க்க தமிழ் எழுத்து மாதிரி தான் இருக்குது. இது இங்கே மட்டும் இல்லை, அப்படியே இங்கால வந்து பார்த்தா இங்கால பக்கம் பெறுது. ஐ மீன் இது வந்துட்டு என்ன எழுத்துன்னு சொல்லி அப்படியே விளங்குது இல்லை. பட் இது தமிழ் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதில் வேறு ஏதாவது எழுத்துக்கலான்னு சரி தெரியலை. ஸோ அதை வந்துட்டு உங்களுக்கு ரீசெக் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன்.
இதில் குறிப்பிடப்பட்டுள்ள எழுத்துக்கள் கிரந்த எழுத்துக்கள் என்று தெரியப்பட்டுள்ளது. ஆனால் இதில் என்ன கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கிறது என்று காணொளி தயாரிக்கும் வரை அறிய முடியாதுள்ளது. அறிந்தால் கூடிய சீக்கிரம் பதிவிடுகின்றோம்.
இந்த கோயிலோட கருவறைன்ற அந்த கூரை பகுதி வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்துட்டு கற்களாலேயே வந்து கருங்கல்லாலேயே வந்துட்டு ஒரு சாய்வாக வச்சிருக்கேன்னா இது வந்து பார்க்க இப்போ வந்துட்டு அந்த விதானம் வைக்கிறாங்க தானே, அந்த விதானத்தின் அமைப்பு மாதிரி தான் இருக்கு. இதுக்கு மேலுக்கு வந்துட்டு ஒரு கும்பம் ஏதாவது வச்சிருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். மற்ற அப்படி இந்தியாவிலே வந்து பார்த்தோம்னா இதுலேயும் வந்துட்டு அந்த எழுத்துக்கள் இருக்குது, தமிழ் எழுத்துன்னு நினைக்கிறேன். இந்த எழுத்துக்கள் வந்து முழுக்க இருக்குது. அதாவது வந்துட்டு இந்த இடத்தை சுற்றி அந்த கோபுரத்தின் மேல் பகுதியில் சுற்றி அப்படியே இருக்குது. அதாவது வந்து இந்த கருவறையின் மேல் கட்டுமானத்தின் மேல் பகுதி ஃபுல்லாக வந்து தமிழ் எழுத்துக்களாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். மற்ற இங்கேயும் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இந்த கப்பி, அதாவது வந்துட்டு இந்த கப்பி வந்துட்டு போட்டிருக்கணும். அதாவது கரங்கல்லிலேயே வந்துட்டு போட்டிருக்கணும். ஸோ இவ்வளோ தெரியுது. ஓகே மக்களே, இப்போ நாங்கள் வந்து இந்த கோயிலுடைய வெளிப்பகுதிகளெல்லாம் பார்த்துட்டோம். இப்போ வெளிப்பகுதின்னு சொல்லி உள்பகுதின்ற அந்த வெளி வீதிக்கும் இதுக்கும் இடையில கூடிய பகுதியில் பார்த்துட்டோம். இப்படியே வந்து பார்த்தோம்னா இங்கே பக்கம் ஒரு அறை மாதிரி ஒன்று இருக்குது. இது வந்துட்டு அநேகமாக ஏதாவது பண்டகசாலை மாதிரி ஏதாச்சும் வந்து தேவைகளுக்காக வந்து இந்த அறையில் பாவிச்சிருக்கலாம். மற்ற அங்காள பக்கம் ஒரு அறை ஒன்று இருக்குது. அதுக்கும் வந்துட்டு இங்கால பக்கம் ஒரு பாதை ஒன்று வச்சிருக்கு. இந்த பாதையால் உங்களுக்கு போயிட்டு காட்டுறேன் பாருங்க. இது வந்துட்டு சரியாக ஒரு ஆள் போகக்கூடிய அளவு 3 அடியில இந்த பாதை விட்டுருக்கணும். மற்ற இதுவும் வந்துட்டு ஒரு அறை மாதிரி தான் கிடக்குது. இது என்ன அறைன்னு சொல்லி சம்திங் விளங்கலை. மற்ற இங்கே வந்து பார்த்தா உங்களுக்கு தெரியும் இதுக்குள்ள என்ன மாதிரி இந்த குடஞ்சி வச்சிருக்கணும்னு சொல்லி. என்னை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு இது வந்துட்டு ஒரு பெரிய ஒரு முக்கியமான ஒரு கோயிலாக இல்லை முக்கியமான ஒரு இடமாக தான் இது அமைஞ்சிருக்கணும். வேறு இது வந்துட்டு அந்த அறைகின்ற அமைப்புகளோட எச்சங்கள்லாம் இப்போ மிஞ்சி இருக்குது. இப்போ இந்த அறைக்குள்ளேயும் வந்துட்டு இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கப்பு வைக்கிறதுக்கான ஏற்றமாய் கப்புகள் வந்துட்டு அங்கே நீட்டு வச்சிருக்கணும். ஸோ இப்படியே நாங்கள் இந்த பக்கத்தால் போவோம். இனி நாங்கள் வந்துட்டு இந்த பகுதியினுடைய வெளிப்பகுதத்தை வந்து பகுதியை வந்து சுற்றி பார்க்க போகிறோம். அதில் வந்து பார்த்தோம்னா இது வந்து வெளி சுற்றுச்சுவர் இருக்குது. இதுதான் வந்துட்டு வெளி சுற்றுச்சுவராக இருக்கணும். மற்றது இதில் வந்து முக்கியமாக வந்து பார்த்தோம்னா இந்தியாவில பக்கம் என்னமா கிடக்குன்னு தெரியுது உங்களுக்கு. அதாவது வந்துட்டு இந்த பகுதிகளில் இந்த பொருட்களை வந்து போட்டிருக்கணும். ஸோ இது வந்துட்டு நாங்கள் ஒன்றும் செய்யலாது. மற்ற இங்கே வந்து பார்த்தோம்னா இங்கே ஒரு கிணறு மாதிரி இருக்குது. இது வந்துட்டு ஆகலம் ஆழமண்டு இல்லை. இந்த கிணறு பகுதி வந்துட்டு கொஞ்சம் தண்ணி நிற்கிது, கொஞ்சம் தண்ணி மாதிரி சுற்றுற வந்து கட்டி இருக்கணும். இல்லை கீழுக்கு வந்துட்டு ஒரு இதாக வச்சுருக்கேன். என்னென்றால் அந்த கட்டி போட்டு அந்த வெளியில வந்து குடஞ்சி விடுற மாதிரி கிடக்குது. இது கீழுக்கு நிலத்துக்கு ஒன்றும் போடையில அப்படியான ஒரு பகுதியாக தான் இருக்குது. நாங்கள் இந்த கோயிலை வெளிப்பிரகாரத்தை சுற்றி பார்ப்போம். அதே மாதிரி இது வந்துட்டு பார்க்க நான் நினைக்கிறேன் இந்த இடம் ஃபுல்லாக வந்துட்டு வயல் இருந்ததான. ஸோ அதால் வந்து இது ஃபுல்லாக வந்துட்டு இந்த பாதுகாப்புக்காகவோ அல்லது வேறு தேவைகளுக்காக இந்த இடத்துல இந்த கோயிலை அமைச்சிருக்கலாம்னு சொல்லி நினைக்கிறேன். மற்றது அப்படியே நாங்கள் இங்கே வருவோம். இங்கே வந்து பார்த்தோம்னால் இது இந்த உள்ளுக்கு இருந்த ஏற்கனவே ஒரு பகுதி உண்டு. ஸோ உள்ளுக்கு இருந்த இந்த பாதைன்னா வெளிப்பக்கம் வந்துட்டு இங்கே இருக்குது. இதில் வந்து பார்க்க இந்த கருங்கல் எப்படி போட்டிருக்குன்னு சொல்லி தெரியுது. இந்த வெளிப்பக்கத்தையும் வந்து பார்த்தோம்னா இங்கேயும் ஒரு அறை மாதிரி ஒன்று கிடக்கு. இந்த அறையிலையும் வந்து பார்த்தோம்னு சொல்லிச்சுன்னா இங்கே பக்கம் இந்த ஜன்னல் வச்சிருக்கேன் நம்ம நினைக்கிறேன். ஜன்னல் பகுதி இப்படி நாங்கள் சுற்றி அதால் வருவோம். இதான் வந்துட்டு இந்த அறைன்னு சொல்லி சொன்னால் இந்த அறைக்கு வெளிப்பக்கம் வந்து பார்த்தோம்னா இங்கேயும் வந்துட்டு இன்னொரு அறை பகுதி ஒன்று இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். ரெண்டு அறை, அதாவது வந்து இந்த இடத்துல அமைஞ்சிருக்கு. இது வந்து நான் நினைக்கிறேன் இந்த கோயிலில் தங்குறதுக்காக இல்லை சம்திங் வேறு தேவைகளுக்காக இந்த இடத்த வந்து பாவிச்சிருக்கலாம். மற்ற அப்படியே இங்கே வந்து பார்த்தோம்னா இது வந்துட்டு என்னம்மா இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு தெரியுது. இந்த சுற்று மதில் சுவர் இப்போ வந்து பார்க்க தெரியுது. இப்போ இந்த கையை வந்துட்டு உயர்த்திக்க தான் இந்த இதுன்ற லெவலுக்கு இந்த சுவர் லெவலுக்கு இந்த கை வருது. ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு இருக்குது. நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு 7 அடி இருக்கும் நினைக்கிறேன் இந்த சுவர். மற்றது இந்த இடத்துல வந்துட்டு இங்கே வந்து பார்க்க நிறைய மரங்கள் நிற்கிது. கூடுதலாக வந்துட்டு புளிய மரங்கள், பனை மரங்கள் அதுன்னு சொல்லி நிற்கிது. மற்றது இந்த இடத்தின் வெளிப்பகுதி வந்து பார்க்க இது வந்துட்டு அந்த நாங்கள் உள்ளு கேட்கிற பார்த்து அறை ஒன்று இந்த வெளி அமைப்புண்டு. மற்ற இந்த இடத்துல வெளியில வந்து பார்க்க ஃபுல்லாக வந்து தோட்ட வெளிகளாக தான் இருக்கு. இந்த இடத்துல வந்துட்டு எதுக்காக இந்த கோயில் கட்டப்பட்டிருக்குன்னு சொல்லி சரியா தெரியலை. ஏன்னு சொன்னா 1000 வருஷத்துக்கு முதல் இந்த கோயில் வந்துட்டு எப்படி இருந்துக்குன்னு சொல்லி தெரியலை. ஸோ அந்த நேரத்துலேயும் வந்து இந்த இடம் எப்படி இருந்திருக்குன்னு சொல்லி தெரியல. மேபி இது வந்து முழுக்க முழுக்க காடாக இருந்திருக்கலாம், அல்லது வந்துட்டு வேறு ஏதாவது தேவையில்லை, இல்லை இது வந்து பெரிய ஒரு கோட்டை பகுதியாக இருந்திருக்கலாம், அல்ல இது வந்துட்டு என்னென்னு சொல்லல. அது என்னென்ன சொன்னால் இங்கே உள்ள மக்களுடைய கருத்துக்களின்படி மற்றது சோழர் காலத்து கட்டுறோம்னு சொல்லி சொன்ன விடயங்கள் அனைத்து உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இது வந்துட்டு ஒரு கோட்டை பகுதியாக கூட இருந்திருக்கலாம், அல்லது காவல் அரணாக இருந்திருக்கலாம் இந்த பகுதிகள். ஸோ ஃபுல்லாக தெரியலை மக்களே. நாங்கள் வந்துட்டு இன்றைக்கி இந்த காணொலியில் வந்துட்டு அதாவது வந்துட்டு சோழர் காலத்து கட்டிடம். ஓகே மக்களே, நாங்கள் வந்து இந்த காணொலி வந்து சோழர் காலத்து கோயில் ஒன்றை வந்து பற்றி பார்த்துனாங்க. அது வந்து யாழ்ப்பாணத்துடைய கோயில் உண்டு. ஸோ இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண போடுங்க. அதே மாதிரி உங்களோட கருத்துக்களை வந்து முக்கியமாக சொல்லுங்கள். மற்றது வந்துட்டு இந்த கோயில்களை வந்துட்டு சோழர் காலத்து கட்டடமா அல்லது வந்துட்டு வேறு யாரையும் கட்டப்பட்ட கோயில்களான்னு சொல்லி எங்களுக்கு முழு டீட்டெயில் தெரியலை. ஸோ தெரியாத பிரச்சனை இல்லை. மற்றது வந்துட்டு பார்த்தோம்னா இப்படி இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு பழமையான கோயில் ஒன்று தான். இந்த கோயிலெலாம் வந்துட்டு நாங்கள் வைக்கக்கூடிய ஒரு வேண்டுகோள் என்னன்னு சொல்லி சொன்னால் இந்த கோயிலெல்லாம் பாதுகாக்கிறதுக்காக வந்துட்டு தொல்லியத்துறை ஒரு ஆர்வம் ஒன்று எடுக்கணும். ஸோ அதான் வந்து எங்களுக்கு வேண்டுகோளாக இருக்குது. மற்றபடி வந்து பார்த்தோம்னா இந்த இடத்தை பற்றி வரலாற்று ஆய்வாளர்களோ அல்லது வேறு யாரும் இந்த பற்றி இடத்தை பற்றி கருத்துக்கள் தெரிஞ்சிருந்துச்சுன்னா வந்து சொல்லுங்க. என்ன சொன்னால் நாங்களே வந்துட்டு விசாரிக்க இன்றைக்கு வந்து நிறைய கூடுதலான சொன்னவே இது வந்துட்டு சோழர் கோயிலாண்டு, சில பேர் வந்து சொல்லிங்கன்னா இது ஒரு முருகன் கோயிலாண்டு, ஆற்ற காலத்து கோயிலாண்டுக்கு அது தெரியல முருகன் கோயிலாண்டு. சில பேர் சொல்லிச்சுன்னா இது வந்துட்டு சிவன் கோயிலாண்டு, அதே மாதிரி உள்ளுக்கு வந்து பார்க்க சிவன் கோயிலாக தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி மாறுபட்ட கருத்துக்கள் வந்துட்டு இருக்குது. ஸோ இது எல்லாத்துக்கும் வந்துட்டு தீர்வாக வந்துட்டு கூடுதலாக யாராச்சும் இதை பற்றியான தகவல்களை வந்து திரட்டி அல்லது ஆய்வு செய்தோ சொல்லி நீங்கள் சொல்லி சொன்னால் இங்கே கூடிய மக்களுக்கு வந்துட்டு ஒரு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி வந்துட்டு அவர்களுக்கும் வந்து தங்களுடைய வரலாறுகளை வந்துட்டு அறிஞ்சு கொள்வதற்கு பெரிய ஒரு உதவியாக இருக்கும். ஸோ அதோட வந்துட்டு நாங்கள் இந்த காணொலி முடிச்சு கொண்டு சொல்லுவோம். ஸோ உங்களோட கருத்துக்களை கட்டாயமாக சொல்லுங்கள். அடுத்தது வந்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றது உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்க ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க இப்படி ஒரு கோயில் இருக்குன்னு சொல்லி. ஸோ நாங்கள் அடுத்த வீடியோஸ் வேறு காலம் சந்திப்போம். அதுக்கு tata, bye bye, see you.